எல்லாருக்கும் வணக்கம். Anma Arungkona Chakkaram இந்த சேனல்ல உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் கருதுறேன். இரவு வெட்டவெளி, மனிதனாக பிறந்து பல்வேறுபட்ட துன்பங்களை அடைந்து கடவுள் நிலையை அடைந்தவங்களை பத்தி தான் பார்க்க போறோம். நான் பல நாளாக இந்த தியானத்துல பல்வேறுபட்ட முறைகள்ல பல்வேறுபட்ட வடிவங்கள்ல சொல்லியிருக்கிறேன். இப்ப நான் சொல்ல போறது ஒரு முக்கியமான செயல் என்னன்னா, இந்த பெண் சக்தியை பற்றி நான் பேச வேண்டும் என்று நினைக்கிறேன். இதுக்காக ஒரு ஆர்டிக்கலே எழுதணும், தனியாக ஒரு ஸ்டோரி மாதிரி இதை உருவாக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த உலகத்துல என்னை பொறுத்தளவுக்கு எனக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு செயல் என்ன செய்யணும்னு நான் விரும்புறேன் அப்படின்னா, இந்த வீடு தோறும் தவம் எப்படி முக்கியமோ அந்த மாதிரி இந்த பெண் இனம் என்னைக்கு விழித்துக் கொள்கிறதோ, இந்த பெண் இனம் என்னைக்கு காப்பாற்றப்படுகிறதோ, ஒரு பெண்மணி ஒரு உயர்ந்த நோக்கத்தோடு செயலோடு என்னைக்கு இருக்கிறாங்களோ அன்னைக்கு ஒரு பெரிய மாற்றம் வரும் என்பதுதான் என்னுடைய செயல். அதனால்தான் இந்த பெண் சக்தியை பற்றி ஒவ்வொரு பெண்களும் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு நாட்டுக்கு பல்வேறுபட்ட முறைகள் நான் சொல்லியிருக்கிறேன். இந்த பெண் என்பது சாதாரண விஷயம் அல்ல, அதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பெண்களுக்கு அந்த போதிய விழிப்பு இல்லை என்பதுதான் நிச்சயமாக பெரிய செயலாக இருக்கிறது. பெரிய அறிவு சார்ந்த பெரிய பெரிய பொசிஷன்ல இருக்கக்கூடிய பெண்கள் கூட அவர்களை பற்றி முழுமையான புரிதல்கள் இல்லை என்பது எந்த மாற்றமும் இல்லை. அதற்குள் என்ன புரிதல்கள் இருக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு சராசரியாக ஒரு பெண்மணி தன்னுடைய திருமணத்துக்கு அப்புறம் தன் கணவன் ஒருவேளை இயற்கையாக மரணித்து விட்டானோ, இயற்கையாக பிரிந்து விட்டாரோ, அந்த வாழ்க்கையை எப்படி எதிர்கொள்வது என்பது ஒரு பெண்மணிக்கு பெரிய சவாலாக இருக்கிறது. அதை தெரிந்து கொள்வதற்கான அந்த செயலை ஒரு பெண்மணியால் கையாள்வதில் ரொம்ப சிரமப்படுகிறார். தன்னுடைய உடலை பற்றி ஒரு பெண்மணிக்கு புரிதல் இருக்கிறது அல்லவா, அதை முற்றிலுமாக மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு செயல் இந்த யோகத்திலும் இந்த தியானத்திலும் இருக்கிறது. ஒரு பெண்மணியை ஒரு பலம் பலவீனம் என்பது உடல் சார்ந்து இருக்கிறது. ஒரு பெண்ணுக்கு எங்கே மதிப்பு வருகிறது என்றால் உடலை வைத்துத்தான் ஒரு பெண்ணை இங்கு மதிக்கப்படுகிறது. நீங்கள் அதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு பெண்ணை இங்கு ஆராதிக்கப்படுகிறது, கும்பிடப்படுகிறது, வணங்கப்படுகிறது, நேசிக்கப்படுவது எல்லாமே இந்த காதல், அன்பு எல்லாம் ஒரு விதமான டிராமா என்றுதான் சொல்லப்படும். உங்களுக்குள் இருக்கின்ற ஒரு செயலாக்கத்தை வைத்தே உங்களை சுற்றி சில செயல்கள் நடமாடுகிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு தேன் மலர்களில் எப்படி உருவாகிறதோ அது போன்ற ஒரு செயல் உங்களிடம் இருப்பதனால்தான் பல வண்டுகள் மொத்து கொண்டிருக்கிறது என்பதையும் புரிந்து கொள்ளுங்கள். என் வாழ்க்கையில் மிகப்பெரிய செயலை கற்றுக் கொடுத்தது, என்னை உருவாக்கியது, இந்த உலகத்தில் என்னை மட்டும் அல்ல எத்தனையோ யோகிகளை உருவாக்கியது ஒரு பெண். எனக்கு இன்னும் ஸ்ட்ராங்காக சொல்ல வேண்டும் என்றால் பார்வதி தேவி என்ற அந்த பெண்ணால் தான் நான் இந்த இடத்தில் அமர்ந்திருக்கிறேன்.
எனக்கு சொல்ல போனால் எனக்கு குரு என்று யார் இருப்பார் என்றால் ஒரு பெண்ணு தான் இருக்கிறார். அந்த பெண் இல்லாமல், அந்த பார்வதி தேவி இல்லாமல் நான் இல்லை. என் வாழ்க்கையில் எத்தனையோ அசிங்கங்களையும் சிரமங்களையும் பெரும் கேவலங்களையும் நான் சந்தித்திருக்கிறேன். நான் மனிதனாக நான் நல்லவன் என்று ஒருபொழுதும் சொல்லிக் கொள்வதில்லை. மனிதனாக இருக்கும்போது நல்லவனாக வாழ்வது ரொம்ப கடினம். நான் நிறைய குற்றங்களையும் நிறைய தவறுகளையும் நான் செய்திருக்கிறேன். சிறு வயதிலே நானே எத்தனையோ தவறுகளுக்குள்ளும் எத்தனையோ குற்றங்களுக்குள்ளும் நான் புரிந்திருக்கிறேன். என் வாழ்க்கையை முற்றிலுமாக மாற்றிய பெருமையும், என் வாழ்க்கையில் இப்படி ஒரு செயலாக்கத்தை என்னாலும் பெற முடியுமா, நானும் இப்படி வாழ முடியுமா, ஒரு சுத்தமாக பரிசுத்தம் என்ற வார்த்தையை அதிகமாக கிறிஸ்துவ மதத்தில் பயன்படுத்துவார்கள். அந்த பரிசுத்தம் என்ற வார்த்தைக்கு ஒரு மனிதன் மாற வேண்டும் என்றால் அதற்கு உயர்ந்த செயலாக்கம் வேண்டும். வெறும் வார்த்தையால பரிசுத்தம் என்று சொல்வதில் எந்த பயனும் அல்ல. அப்படி என்னை மாற்றப்பட்டதற்கு முக்கியமான காரணம் இந்த பார்வதி தேவி. இந்த பார்வதி தேவி மட்டும் என் வாழ்க்கையில் வரவில்லை என்றால், இந்த பெண் சக்தி மட்டும் வரவில்லை என்றால் என் வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு சூனியமாக போயிருந்திருக்கும். நானும் எத்தனையோ மனிதர்கள் படி வாழ்ந்திருக்கலாம், காசு பணம் எல்லாம் சம்பாதித்திருக்கலாம். ஆனால் இந்த வாழ்க்கையில் எதை எப்படி செயலாக்கம் பண்ண வேண்டும் என்பதை அறியாமலே போயிருப்பேன். இந்த பார்வதி சக்தியோட ரோல் என்பது மிக பெரிய ரோல், மிகப்பெரிய செயல். அதனாலதான் எல்லா யோகிகளும் எல்லா சித்தர்களும் இந்த பெண் சக்தியை அவ்வளவு கொண்டாடுகிறார்கள். இந்த பெண் சக்திக்கு நான் சொல்லியது போல், இந்த பெண் சக்தி மனித இனம் தோன்றும் போது மிக உயர்ந்த இடத்துக்கு ஒரு மனிதனை மனித போக்கிலிருந்து மாற்றப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் காசியிலே மையமாக வைத்து இந்த ஆதிசக்தியை தோற்றுவிக்கப்பட்டது. இந்த உலகத்தில் நீங்கள் எந்த மூலையில் போய் எந்த பெண் தெய்வத்தை கும்பிட்டாலும் அந்த பெண் தெய்வம் உருவான இடம் காசி. அதில் அந்த ஆதிசக்தி என்பது ஒரு மனிதன் ஞானம் அடைவதற்கு ஒரு பெண் தேவைப்படுகிறார். அவள் சன்னி அவன் சன்னியாசியாக இருந்தாலும் சரி, அவன் இல்லறத்தவனாக இருந்தாலும் சரி, இந்த பெண் இல்லாமல் இந்த செயலாக்கம் இல்லை என்பதை நீங்கள் அவசியம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த பார்வதி தேவி என் வாழ்க்கையில் எத்தனையோ சிரமங்கள் வரும்போது என்னை தோளில் தூக்கி சுமந்ததை நான் கண்ணால் பார்த்திருக்கிறேன். உங்களால் நம்பவே முடியாது. என்னை தோளில் தூக்கி சுமந்தவள் பார்வதி தேவி. என் வாழ்க்கையில் இந்த ஞானம் என்ற ஒரு செயலை நான் அடைவதற்காக இரவு பகல் பாராமல் கண்முழித்து என்னை பாதுகாத்து ஒரு பெட்டகம் போல என்னை பாதுகாத்து வைத்திருந்தவள் பார்வதி தேவி. இந்த பார்வதி தேவி என்பது, இந்த ஆற்றல் என்பது என்னால் நினைத்து கூட பார்க்க முடியவில்லை. எந்த என் தாய், என் தந்தை, என் உறவினர்கள், என் உற்றார்கள் செய்ய முடியாத செயலை இந்த பார்வதி தேவி என்ற அந்த சக்தி என்னை தூக்கி அப்படி ஒரு செயலாக்கத்தை, இந்த ஞான பாதைக்கு, இந்த ஞான செயலுக்கு, இந்த பரிபூர்ணமாக ஒரு நிலை அடைவதற்கான வழியை வகுத்தது. இந்த தியானத்துக்குள் பல்வேறுபட்ட பிரிவுகளில் ஒரு மனிதன் நிலை அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஒரு மனிதன் ஒன்று சேர்ந்து வர நேரத்துக்குள்ள கூட மிஸ் ஆகி போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி சூழல்ல என் வாழ்க்கையில் ஒரு ஐந்தாறு முறை நான் இந்த ஞானத்தை விட்டு தவறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கப்பட்டன. பெரும் சூழல்களையும் பெரும் சிக்கல்களையும் நான் வேற பாதையில் வேற காற்றில் அடித்து செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கும்போது கூட என்னை பார்வதி தேவி தோளில் தூக்கி சுமந்திருந்தாள். அது அப்படி ஒரு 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 செயலை என் வாழ்க்கையில் நினைத்து கூட பார்க்க முடியாது. அதனால் என்னுடைய செயலில் அனைத்திலுமே பார்வதி தேவியோடையும் பெண் தன்மையும் அதிகமாக இருக்கும் என்பதிலும் மையம் இல்லை. பார்வதி தேவி இல்லை என்றால் நான் இல்லை என்பதிலும் இதில் எந்த மாற்று சிந்தனையும் இல்லை. பார்வதி தேவி எனக்கு செய்த செயல் அப்படியாப்பட்ட ஒரு செயலை செய்தார். அதனால்தான் நான் ஞானத்துக்குள் ஒரு செயல் பெற்றது போது கூட என் வாழ்க்கையில் மிகப்பெரிய செயலாக குழந்தையாக பாலாவாக இருக்கட்டும், மனோன்மணியாக இருக்கட்டும், ஆதிசக்தியா இருக்கட்டும், இந்த மூன்று பிரிவுகளில் இருக்கின்ற தன்மை என்று சொல்லக்கூடிய மூன்று விதமான ஆற்றல்களையும் நான் நேரடியாக தரிசித்திருக்கிறேன், பார்த்திருக்கிறேன். இந்த மூன்று விதமான தன்மைகளையும் உடலில் ஒரு பெரிய பருவ மாற்றம் அடைகிறதுக்கான அந்த தேவி எனக்கு அருள் புரிந்தாள். இந்த மருத்துவ ரீதியாக இன்றைக்கு மருத்துவ செயலாக்கம் பண்ணுவது கூட தேவி சிங்கேரியில் இருக்கிற சாரதா தேவி தான் எனக்கு இந்த வாய்ப்பை வழங்கினார். அதனால் இந்த பெண் சக்தி என்பது உயர்ந்த சக்தி. அதனால் இந்த பெண் இனத்தை ஏதோ ஒரு செயலாக்கத்துக்குள் மாற்ற வேண்டும் என்பது எனக்கு ஒரு தீராத ஒரு செயல். அதற்கு காரணம் என் தாய் பார்வதி தான். அதனால் என்னிடம் இந்த நிறைய பேர் வருவதில் நூற்றில் நாற்பது சதவீதம் பேர் தான் ஆண்கள் இருக்கிறார்கள். அறுபது சதவீதம் பேர் என்னை நோக்கி வருபவர்கள் பெண்கள். அதிலும் ஐம்பது வயதை கடந்த தாய்மார்கள் தான் என்னை அதிகமாக தேடி வருகிறார்கள். நான் இந்த பெண் இனத்துக்கு சொல்வது, இந்த பெண் ஒரு பெண்ணுக்குள்ள இருக்கின்ற தன்மையையும் உண்மையையும் சக்தியையும் தெரிந்து கொள்ள மாட்டேங்கிறார். அதுதான் பெரிய வேடிக்கையாக இருக்கிறது. ஒரு பெண் இனம் எப்பொழுதுமே ஒரு எழுச்சியோடு இருக்க வேண்டும். ஒரு பெண்ணு தான் ஒரு வாழ்க்கையில ஒரு மையம்னு சொல்றது. வெளியில இருக்கிற பார்வதி தேவி இல்லைன்னா இன்னைக்கு நான் இல்லை, இந்த சக்தியை பெற முடியாது, இந்த ஆற்றலை பெற முடியாது. எத்தனை காலம் வேணாலும் தவம் செய்யலாம், எங்க வேணாலும் உட்காரலாம். ஆனால் நான் தோற்பதற்கும் நான் அந்த தவத்துல ஏமாந்து போறதுக்கு வாய்ப்பு நிறைய வந்துச்சு, என் கண்ணுக்கு முன்னாடி வந்துச்சு. அதுல நான் மிஸ் ஆகி போய் உழுவுறதுக்கான வாய்ப்புகள் நூறு சதவீதம் இருந்த போது எனக்கே தெரியாமல் என்னை தாங்கி பிடித்தவள் பார்வதி தேவி. நான் நிலையை அடைந்ததுக்கு அப்புறம், அந்த அனுபவத்தை அடைந்ததுக்கு அப்புறம் எந்த இடத்திலெல்லாம் தடுமாறி போனேன் என்பதை பார்வதி தேவி எனக்கு காட்டி கொடுத்தாள். அப்பொழுது என்னை தாங்கி பிடித்தது பார்வதி தேவி. அப்பொழுது பார்வதி தேவி இல்லை என்றால் என்ன ஆயிருக்கும் நினைத்து பாருங்கள். என் போன்றவர்கள் இல்ல, எத்தனையோ யோகிகளுக்கு குரு யார் என்றால் பெண் தெய்வமாக இருக்கிற பார்வதி தேவி. அப்படி இருக்கிற பார்வதி தேவியையும் இந்த பெண் சக்தியை வைத்துக் கொண்டு இந்த உலகம் முழுக்க இந்தியா மாதிரி பாரத நாட்டுல இந்த பெண்கள் எப்படி வாழ்றாங்கன்னு நினைச்சு பாருங்க. அப்ப மனசுக்கு எவ்வளவு நெருக்கமாக எவ்வளவு கஷ்டமா இருக்கும். இந்த பெண் இனம் ஒரு செயல் பற்றாது. இந்த மாதிரி இந்த வாழ்க்கையில் நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். நீங்கள் எழுச்சி பெற வேண்டும். ஒரு இல்லறத்துக்குள் கணவன் மனைவி வாழ்க்கைக்குள்ளேயே நிறைய முரண்களும் நிறைய குழப்பங்களையும் தாண்டி நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டியதும் நீங்கள் ஆராய்ச்சி செய்ய வேண்டும். ஒவ்வொரு பெண்ணும் ஒரு விஞ்ஞானி போல் மாற வேண்டும். ஒரு பெண் என்பவள் பாதுகாக்கப்பட வேண்டும். ஒரு பெண் என்பவள் கொண்டாடப்பட வேண்டும். ஒரு பெண் என்பவள் வணங்கப்பட வேண்டும். நான் சொல்லிவிட்டேன், இந்த பெண் சிவபெருமானுக்கே குரு என்று பார்வதி தேவியை கூட அழைக்கலாம். ஏன் என்று கேட்டால் அந்த சிவன் என்ற அந்த இடத்துக்கு போவதற்கு கூட பார்வதி தேவி தேவைப்படுகிறார். அதனால் தயவு செய்து பெண் இனம் நீங்கள் விழிப்படைய வேண்டிய காலம் நேரம். நீங்கள் பெண்ணாக இருக்கின்ற ஒரு செயலாக்கத்திற்குள் இருப்பவர்கள் நீங்கள். இது இது உங்களுடைய, நீங்கள் உங்களையே குறைத்து மதிப்பிடுகிறீர்கள். நீங்கள் ஏதோ ஒரு செயலுக்காக வந்த ஒரு கருவியாக நாம் உங்களை பாவிக்கிறார்கள். நீங்கள் சமைக்க, துணி துவைக்க, குழந்தை பெற்றுக்கொள்ள, ஏதோ ஒரு சந்தோஷத்தை, குடும்பத்தை வழிநடத்துவதற்காக வந்த ஒருவராக நினைக்கிறார்கள். அது இல்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் அதையும் தாண்டி ஒரு குடும்பத்துக்குள், ஒரு தேசத்துக்குள் மிக முக்கியமான சக்திகள் அங்கத்தில் பெண் என்பவள் முக்கியமானவள். இந்த பெண் என்பவள் அவளே மாறப்பட வேண்டும். அவ தன்னை யாருன்னு புரிஞ்சுக்கணும். தன்னுடைய தன்னுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன, தன்னுடைய செயல் என்ன, தனக்குள்ள இருக்கின்ற அந்த நம்பிக்கையை பயன்படுத்தணும். சில பெண் சில இடங்கள்ல பலவீனம் ஆகிறாள். சில பெண் தன்னை யார் என்று தெரியாமல் தோத்து போகிறார். சில பெண், நான் எத்தனை பெண்களை பார்க்கிறேன். நான் பெரிய தலைநகரங்கள் எல்லாம் அதிகமாக பெண் சமூகத்தோடு நான் நிறைய பயணித்திருக்கிறேன். அந்த பெண்களை பற்றி எனக்கு தெரியும். அவர்கள் உடலை பற்றி சரியாக புரிதல் இல்லாமல் இதுக்குள் ஒரு மோகமும் இதுக்குள் ஒரு தீராத காதல் என்ற ஒரு செயலில் ஒரு பெண் தன்னை சுருக்கிக் கொள்கிறார். ஒரு பெண் என்பவள் பிரகாசமாக ஜோதியாக ஜொலிக்கக்கூடியவள். அவளை சுருக்கிக் கொள்வது மனதுக்கு அவ்வளவு வேதனையாக இருக்கிறது, கஷ்டமாக இருக்கிறது. அப்ப பெண் என்பவள் ஆய்வு பண்ண வேண்டிய காலம். அவளை அவளே ஆய்வு பண்ண வேண்டும். நம் யார், நமக்குள்ள இருக்கின்ற என்ன செயல். இந்த நூற்றுக்கணக்கான பெண்கள் கேட்கிறார்கள், நூற்றுக்கணக்கான சித்தர்கள் யோகிகள் இருக்கிறார்கள், பெண் யோகிகள் கம்மியாக இருக்கிறார்கள். நூற்றுக்கணக்கான யோகிகள் ஆவதற்கே ஒரு பெண் சக்தி தான் காரணம். நூற்றுக்கணக்கான யோகிகளுக்குள்ளேயும் பார்வதி தேவி இருக்கிறார் என்பதை மறந்து விடாதீர்கள். இங்கு அமர்ந்திருக்கிற சிவபெருமானே அவர் அமர்ந்திருக்கிறதுக்கு காரணம், சிவன் என்று பெயர் வருவதற்கும் காரணம் ஒரு பெண் சக்தி என்பதை மறந்து விடாதீர்கள். கர்த்தர் என்று நீங்கள் அழைக்கப்படுகின்ற அந்த உன்னதமான அந்த செயலுக்குள்ள அந்த ஆற்றலையும் ஒரு மாதா என்ற ஒரு பெண் சக்தி, ஒரு தேவி உருவாக்கினார் என்பதை மறந்து விடாதீர்கள். பெண் இல்லாமல் இந்த உலகத்தில் எதுவும் இல்லை. ஆனால் இந்த உலகம் நல்ல நிலைக்கு வர வேண்டும் என்றால் பெண் சக்தி பெண்ணே தன்னை யார் என்று உணர வேண்டும். அதுதான் போற்றுதலுக்குரிய செயலாக இருக்கும். அதனால் பெண்ணினும் தயவு செய்து இன்னொரு ஆணையோ இன்னொரு செயலிடமோ நீங்கள் ஆய்வோ கற்றுக்கொள்வதை விட்டுவிட்டு நீங்கள் உங்களுக்குள் சுய பரிசோதனை பண்ணிக்கொள்ள வேண்டும். நீங்கள் அதை பார்த்துக் கொள்ளுங்கள். பெண் விழிப்படைய வேண்டும். பெண் ஒரு விஞ்ஞானி போல தனக்கான செயலை உருவாக்கி கொள்ள வேண்டும். ஒரு திருமணத்தில் தவறு நடந்துவிட்டால் இன்னொரு திருமணம், ஒரு ஆண் போனால் இன்னொரு ஆண், இப்படி என்று தன்னுடைய உடலை சிதைத்துக் கொண்டு தன்னை இதற்காகத்தான் உருவாக்கி வைத்திருக்கிறான் இறைவன், இந்த சிற்றின்பத்துக்காக இந்த பேரின்பத்துக்காகத்தான் இந்த உடலை கொடுத்திருக்கிறான்னு ஒரு பெண்ணு நினைக்காதீங்க. அதுக்கு நீங்க வரல. உங்களுக்குள்ள ஒரு பிரம்மாண்டம் இருக்கு, அதை நீங்க பார்க்க மாட்டீங்கிறதா வருத்தப்பட்டு சொல்றேன். ஒரு சராசரி ஆண் உங்களை பார்க்கறது வேற, நான் உங்களை பார்ப்பது தேவி பார்வதி தேவியாக பார்க்கிறேன், உங்களுக்குள்ள இருக்கிற சக்தியாக பார்க்கிறேன், உங்கள்கிட்ட எல்லாமே இருக்குங்கிறத பார்க்கிறேன். ஆனா நீங்க அப்படி பார்க்க மாட்டீங்கிறதா வருத்தம். உங்கள் தகப்பனார், உங்கள் கணவர், உங்கள் மகன் உங்களை பார்ப்பது வேறு, நான் உங்களை பார்ப்பது வேறு. நான் என் தேவி பார்வதி தேவியை பார்ப்பது போல்தான் இங்க இருக்கின்ற அனைத்து பெண்களையும் பார்க்கிறேன். தயவு செய்து இந்த இடத்துக்குள் நீங்கள் கவனமாக வேறு ஒரு செயலாக்கத்தை செய்ய வேண்டும். ஒரு நல்ல செயலாக்கத்துக்கோடு இந்த ஆன்மா அருங்கோண சக்கரம் என்ற அரும்பணியை எது எதை நோக்கி இருக்கிறது என்றால், இந்த மனித குலத்தில் ஏதோ ஒரு அட்வைஸ், ஆய்வு அதெல்லாம் இல்லை. இந்த மனித குலத்தில் நம்ம சொல்றது எல்லாம் ஒரு அனுபவத்தில் பெற்றதை இறக்கி வைத்துக் கொண்டு போகிறோம். சுமையோடு வருகிறவன் ஒரு இடத்து சுமையை இறக்கி வைத்தால் அவன் அந்த சுமையிலிருந்து விடுபட்டு அந்த செயலிலிருந்து வருவான். சுமையை இறக்கி வச்சோம்னா அவன் என்ன பண்ணுவான்? ரிலாக்ஸ் ஆயிடுவான். அவன் கஷ்டப்பட்டது எல்லாமே ஒரு ஐந்து நிமிடத்தில் கரைந்து போய்விடும். அதுபோல் உங்களுக்குள் இருக்கின்ற சுமையை இறக்கி வைத்து நீங்கள் ஆய்வு செய்ய வேண்டும், ஆராய்ச்சி செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ஆன்மா அருங்கோண சக்கரத்தோட பணி இருக்கிறது. தயவு செய்து இந்த தவத்தை பற்றியும் தியானத்தை பற்றியும் நல்ல செயலாக்கத்தை நீங்கள் சிந்தித்து ஒரு செயல் செய்யுங்கள். பெண்ணினம் என்னைக்கும் ஒரு நல்ல செயலாக்கமாக மாறட்டும். நல்ல செயலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.